om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் மனசுல நினச்சிக்கிட்டு மோதிர விரலால் இந்த ஸ்வஸ்திக்கை தொட்டு விட்டாய்தானே. இனிமே பாரு, நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு, நீயே விதைந்து நிற்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் வித்தியாசமா சிறப்பா வெற்றிகரமாக இந்த murugan நான் நடத்தி கொடுப்பேன். இன்னும் 10 நிமிஷத்துல உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிகழ்ந்து அதன் மூலமா உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகுது என் செல்வமே. நீ எப்போதும் எல்லாரிடமும் மரியாதையோட நடந்துக்கோ. நல்ல நண்பர்கள் நல்ல சூழல்களை தேர்வு செய்வார்கள். நீ தனியாக அல்ல, மற்றவர்களோட சேர்ந்தே முன்னேறி ஜெயிக்கும்படி உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுப்பேன். எல்லா சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கு இந்த முருகனே உனக்கு துணையாக இருப்பேன்றதை உணர்த்தும் விதமாக தான் இந்த ஸ்வஸ்திக்கை தொடச் சொன்னேன் என் செல்வமே. எப்போதுமே புத்திக்கு அடிமையாகாம, உன் மனசுக்கு அடிபணிஞ்சு போகாம, உணர்ச்சி வசப்படாம எந்த விஷயமா இருந்தாலும் நல்லா புத்திசாலித்தனமா யோசிச்சு அமைதியா முடிவெடுத்து நிதானமாக அதை செயல்படுத்த பழகு. விவேகத்தோடு முடிவெடுத்து அதை வெற்றிகரமாக செயலாக்கக்கூடிய பிள்ளையாக நீ மாறுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் மறவாதே. உனக்கு நல்லது செஞ்சவங்களையும் உதவி செஞ்சவங்களையும் எப்போதும் நன்றி உணர்வோடு நினைக்க பழகு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மூலமாக உனக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அதை நன்றி உணர்வோடு நடந்து கொள்ள பழகு. பெரிய வெற்றி பெற்ற பிறகும் நீ பெருமை கொள்ளாதே. வெற்றி கிடைக்காம போனாலும் நீ சோர்ந்து போகாதே என் செல்வமே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். எப்போதும் எளிமையாகவும் பொறுமையாகவும் தாழ்மையாகவும் பணிவாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள தயாராகு. வெற்றி பெற்ற உன் வாழ்வின் ரகசியம் என்பது மிக பெரியதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் உனக்கென ஒரு தெளிவான இலக்கை வைத்துக்கொள். கடின உழைப்பை செய்யக்கூடிய உன் வாழ்க்கையில நீ தோத்து போயிடாம எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் பிரச்சனைகளையே உனக்கு வாய்ப்புகளாக நான் மாற்றி கொடுக்கிறேன். வாழ்க்கையில எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றதை யாராலும் தவிர்க்க முடியாதல்லவா? சில பேர் வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா உடஞ்சி மனசு சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த பிரச்சனைகளை எப்படி தனக்கு சாதகமாக வெற்றியின் படிக்கட்டாக மாற்ற முடியும்னு யோசிப்பாங்க.
அப்படி எந்த ஒரு மனிதன் பிரச்சனையை பெருசா பார்த்து பயப்படாம வாய்ப்பாக மாற்றிக் கொள்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பிரச்சனை வந்தவனே அதை பார்த்து பயந்து போனீன்னா இன்னும் பிரச்சனை பெருசாதான் ஆகும். அதுக்கு பதிலாக எதுவாக இருந்தாலும் அமைதியாக உக்காந்து யோசிச்சு இதை எப்படி சரி செய்கிறது, இதிலிருந்து எதை மாற்றலாம், என்ன கற்றுக்கலாம்னு யோசிச்சினா உனக்குள்ளிருந்தே அந்த பிரச்சனைக்கான தீர்வு வெளிப்படும். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில தோல்வியை தாண்டி வெற்றியை தருவேன். ஒரு முயற்சி தோல்வி அடைந்தாலும் அது தோல்வி அல்ல, அது உனக்கான ஒரு பாடம் மட்டும்தான். உனக்கு கிடைச்ச அந்த அனுபவம் தான் அடுத்த முயற்சியை வலிமையாக்கும். தோல்வி இல்லாம இங்கு யாருமே வெற்றி பெற முடியாது என் செல்வமே. நீ பெற்ற தோல்விகளும் கண்டிப்பா உனக்கு ஒரு படிப்பினையாக பாடமாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க தான் போகுது. அப்படி உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா உடனே பயந்து நடுங்காம புது வழியை தேடி போக முயற்சி செய். பல பெரிய கண்டுபிடிப்புகளும் வியாபாரங்களும் கூட பிரச்சனையின் மூலமாக பிறந்ததுதான். நீயே நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதை செய்ய முடியாம நீ தடுமாறும் போது திணறும் போது உனக்கு ஒரு புதுசா வாய்ப்பு கிடைச்சு அதன் மூலமா உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். மொத்தத்துல மனித வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் துன்பங்களுமே ஒரு நல்ல விஷயத்தின் ஆரம்பமாகத்தான் இருக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடுனினா அது உனக்கு பெருசாயிரும். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நடந்தாலும் அதை தைரியமாக துணிவாக எதிர்கொள்ள பழகு. பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அது உன்னுடைய மன வலிமையை இன்னும் இரட்டிப்பாக்கும் என் செல்வமே. எந்த பிரச்சனையும் உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை வலிமையாக்க தான் வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் நீ அடைந்த ஒவ்வொரு சோதனையும் கண்டிப்பா உன்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தும் படியாகவே மாறும் என்பதை புரிந்து கொள். சில நேரங்கள்ல உன்னால சிக்கல்களையும் சிரமத்தையும் தனியாக சமாளிக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரங்கள்ல குடும்பம், நண்பர்கள், நல்லவர்கள்னு அவர்களுடைய உதவியை கேட்க பழகு. உதவி கேட்கறதுனால நீ ஒன்றும் தாழ்ந்து போயிட மாட்ட. உதவி கேட்பது பலவீனமும் கிடையாது, அது புத்திசாலித்தனம். தனியாக சில விஷயங்களை செய்ய முடியாத போது குடும்பத்தோடு அல்லது கூட உள்ளவங்களோடு சேர்ந்து அதை சமாளித்து கடந்து வருவது இன்னும் உனக்கு சுலபமாக இருக்கும் என் செல்வமே. இரவு நேரத்துல மிக பெரிய இருளான இரவு பொழுதுக்கு பிறகுதானே அதிகாலை விடியல் பொழுது வெளிச்சலாக வருது. அப்படிதான் மிக இருண்ட இரவுக்கு பிறகு அதிகாலை வெளிச்சம் வருவது போல எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அது கடந்து போய் உன் வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை எந்த பிரச்சனையும் தோற்கடிக்க முடியாது. மொத்தத்துல பிரச்சனைங்கிறது உனக்கான ஒரு தடையே அல்ல, அது உனக்கான ஒரு புதிய வாய்ப்பு நினச்சிக்கோ.
ஒரு கதவு மூடப்பட்டாலும் மற்றொரு கதவு உனக்காக திறக்கப்படும்ன்ற நம்பிக்கையோட இரு. பிரச்சனைகள் உன்னை பலவீனமாக மாற்றுவதற்கு பதிலாக அது உன்னை வலிமையான ஆளாக மாத்திருன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. பிரச்சனையை பார்த்த உடனே பயந்து மனசொடைஞ்சு போறவன் வாழ்க்கையில தோத்து போயிடுவான். ஆனா பிரச்சனைகளை வாய்ப்பாக மாற்றும் மனிதன் கண்டிப்பாக வாழ்க்கையில வெற்றி பெறுவான். உன் வாழ்க்கை எப்போதும் சிரமங்களாகவும் சோதனைகளாகவும் இருக்குதே நினைக்காத. மன அமைதி இல்லாம வாழ்ந்தா அதுல வெற்றி மகிழ்ச்சிங்கிறது அர்த்தம் இல்லாததா போயிடும். மன அமைதி தான் வெற்றியின் அடிப்படை. நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் நீ நன்றி உணர்வோட நடந்துக்கணும் என் செல்வமே. நன்றியோடு நீ நடந்து கொள்ளும்போது உன் மனசே கூட இன்னும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தேவையற்ற பயத்தையும் கோபத்தையும் உனக்குள்ளிருந்து தூக்கி போடு. பயங்கிறது மனசை போட்டு குழப்பும். கோபங்கிறது உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை உன் கண்ணு முன்னால காட்டாம மறைக்கும். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் முதல்ல ஆழமாக சுவாசிச்சு அமைதியாக யோசிக்க பழகு. தோல்வி வந்தால் அதனால் உன் மன அமைதி போகாதுன்னு நீ உறுதியாக இரு. தோல்வி வரும்போது அதன் மூலமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லா பிரச்சனைகளும் சரியாகி வாழ்க்கையில நிச்சயம் வெற்றி கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. தோல்விங்கிறத நீ அனுபவம்னு நினச்சிக்கிட்டீன்னா அது உனக்கு மன அமைதியை அதிகப்படுத்துமே தவிர உன்னை அழிக்காது என் செல்வமே. உன்னை நீ நம்பும்போது உன் வாழ்க்கையே மன அமைதி உள்ளதாக மாறிவிடும். எப்போதும் என்னால் இதை சமாளிக்க முடியுன்ற எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. அதுதான் உன் மனசை அமைதியாகவும் உறுதியானதாகவும் ஆக்கும். உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தர இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். பெரிய வெற்றிக்காக காத்திருப்பதை விட தினசரி சிறிய மகிழ்ச்சிகளை காண்பது மன அமைதிக்கு நல்லது. உன் வாழ்க்கையில எப்போதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராகு. எல்லா சோதனைகளையும் கடந்து என்னால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையை நீ வளர்த்து கொள்ளும்போது அது கண்டிப்பா உனக்கு மன அமைதியை வளர்க்கும் என் செல்வமே. நம்பிக்கையும் துணிவும் சுய கட்டுப்பாடும் மன அமைதிக்கான தூண்கள். இது உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்ட. நல்லதே என்னாலும் நடக்கும்.